லண்டனிலே பட்டப்பகலிலே அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் ஒன்றினுள் வைத்து கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. NHSஇல் சிகிச்சைக்காக காத்திருக்கும் நோயாளர்களுடைய எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்ய இருக்கும் பிரித்தானியர்களுக்கு புதியதொரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் யூகேயில் மகிழ்ச்சியான நகரம் என்று சொல்லி ஒரு நகரம் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அது என்ன நகரம் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இந்த வீடியோவிலே காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லண்டனிலே 4-5 நாட்கள் அமைதிக்கு பிறகு மீண்டும் ஒரு கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இம்முறை அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்குள் வைத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அதுவும் பட்டப்பகலிலே. பொதுவாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் அல்லது எங்காவது ஒரு ஒதுக்குப்புறமான இடங்களில் தான் கத்திக்குத்து தாக்குதல்கள் வழமையாகவே நடக்கும். ஆனால் இப்பொழுது ஒருபடி முன்னேறி அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்குள் வைத்து பல நூறு பேர் பார்த்திருக்கத்தக்கதாக கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நேற்று வியாழக்கிழமை பதிவாகியுள்ளது, பகல் 2:30 மணியளவில். இது சம்பந்தமாக ஒரு 17 வயதுடைய இளைஞர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உடனடியாகவே அந்த இடத்தில் போலீஸ் குவிக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. நபர் ஒருவர் கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகி படுகாயம் அடைந்த நிலையில் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனில் இருந்து மீட்கப்பட்டு இப்பொழுது மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். இன்னமும் அவருடைய உடல்நிலை இயல்புக்கு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது ஆபத்தான கட்டத்தை அவர் இன்னும் தாண்டவில்லை என மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவும் கிழக்கு லண்டன்ல தான். கிழக்கு லண்டன்ல இருக்கக்கூடிய Mile End underground station, Mile End underground station உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா Central line, District line, Hammersmith and City line இந்த மாதிரியான ட்ரெயின்கள் வந்து போகக்கூடிய இந்த மைல் எண்ட் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. நேற்று வியாழக்கிழமை பகல் 2:30 மணி அளவில் அந்த கைது செய்யப்பட்ட 17 வயது இளைஞர் போலீசாரால் கைது செய்யப்படும் போது கை முழுக்க இரத்த கரையுடன் ஆபத்தான கத்தியொன்றை கையிலே வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. NHSலே சிகிச்சைக்காக காத்திருக்கும் நோயாளர்களுடைய எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளது. அதாவது NHS waiting list மீண்டும் அதிகரித்துள்ளது. கடந்த 7 மாதங்களில் எந்த ஒரு அதிகரிப்பையும் காட்டாத இந்த பட்டியல் இப்பொழுது புதிதாக வந்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் மீளவும் ஒரு தடவை அதிகரித்துள்ளது. இப்பொழுது NHSலே வெயிட்டிங் லிஸ்டிலே காத்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை 7.5 மில்லியனாக உயர்ந்துள்ளது. 7.5 மில்லியன். இன்னும் அச்சொட்டாக சொல்ல போனால் 75,72,563 நோயாளர்கள், 75,72,563 நோயாளர்கள் இப்பொழுது NHSனுடைய வெயிட்டிங் லிஸ்டிலே காத்திருக்கின்றார்கள். அதே வேளையில் கடந்த 18 மாதங்களுக்கு மேலாக, 18 மாதங்களுக்கு மேலாக காத்திருப்போருடைய எண்ணிக்கையும் மீளவும் அதிகரித்திருக்கிறது.
கடந்த ஏப்ரல் மாசத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா 18 மாசங்களுக்கு மேலாக காத்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை 4770 நோயாளர்களாக இருந்தது. 4770. இப்பொழுது மே மாசத்திலே இந்த தொகை மீளவும் அதிகரித்து 5013 பேராக உயர்ந்துள்ளது. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களுக்கும் பெரும் நெருக்கடியாக இருந்தது இந்த NHS waiting list. ஏனென்று சொன்னா கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்தே படிப்படியாக இந்த NHS waiting list வந்து அதிகரித்து கொண்டுதான் போகுதே தவிர எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வந்து குறைஞ்ச மாதிரி தெரியல. அப்ப பிரதமர் வந்து பதவியேற்ற பிறகு அவர் கொடுத்த வாக்குறுதி வந்து NHS waiting லிஸ்ட்டை வந்து குறைப்பேன் என்று சொல்லி, ஆனா இதுவரைக்கும் அதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கல. இப்ப வர இருக்கும் தேர்தலில் அவர்களுக்கு பிரதானமான பிரச்சனையாக இருப்பது இந்த NHS waiting list. எனவே தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் இப்படியான ஒரு அறிக்கை வெளிவந்திருப்பது ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு மேலும் பல நெருக்கடிகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளையில் லேபர் கட்சி தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கிழமையும் 40,000 அப்பாயின்மெண்ட்கள் செய்து முடிக்கப்படும் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். லேபர் கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரித்தானியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு டூரிஸ்டாகவோ அல்லது வேறு தேவைகளுக்காகவோ செல்பவர்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வரும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து யூகேலிருந்து யூரோப்புக்கு போறாக்களுக்கான புதிய நடைமுறைகள் கொண்டு வரப்பட போதாம். அதாவது EES எனப்படும் என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் வந்து முற்றுமுழுதாக வந்து மாற்றி அமைக்கப்பட போதாம். என்னென்ன விஷயங்கள் புதுசாக கொண்டு போயினோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் யூகேலிருந்து யூரோப்புக்கு போறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து கொடுக்கணும், அதை பதிவு செய்வார்கள். ரெண்டாவது வந்து ஃபோட்டோகிராஃப், உங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கப்படும். அப்படியான நடைமுறைகள் எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு தான் நீங்கள் யூரோப்புக்குள்ளே என்டர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து முதல் தடவையாக செல்பவர்களுக்கு இந்த நடைமுறை இருக்கும். அதுக்கு பிறகு உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டும் உங்களுடைய புகைப்படம் வந்து 3 வருடங்களுக்கு அவர்கள் வைத்திருப்பார்களாம். அடுத்து வரப்போகிற 3 வருடங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. பிறகு 3 வருஷம் முடிஞ்சா பிறகு திருப்பியும் ஒருக்கா ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்து திருப்பியும் ஃபோட்டோகிராஃப் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படியான சில நடைமுறைகள் கொண்டு வரப்போகின்றார்கள் நீங்கள் ஐரோப்பாக்கு நுழைகின்ற அந்த எல்லைகளில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக நாங்கள் யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கு போகிறோன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு தான் போவோம். அப்போ யூகேலேருந்து ஃப்ரான்ஸுக்கு போகிறதுக்கான வழிமுறைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே லண்டனில் வந்து சென்ட் பாங்க்ராஸ் இன்டர்நேஷனல் ஸ்டேஷனில் வந்து ஒரு பார்டர் இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் டோவரில் வந்து ஒரு பார்டர் இருக்குது. அதே மாதிரி ஃபாக்ஸ்டோனில் வந்து இன்னும் ஒரு பார்டர் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பார்டர்கள், மற்றது ஏர்போர்ட்ஸ். எனவே இப்படியான இடங்களில் வந்து இனிமேலும் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கொடுத்து அதே நேரம் ஃபோட்டோகிராஃபும் கொடுத்து தான் நீங்கள் யூரோப்புக்குள்ளே என்டர் பண்ண முடியும். இந்த புதிய நடைமுறை அக்டோபர் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து அமுலுக்கு வருது. இன்றைய திகதியில் யூகேயில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ள அரசியல் கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அது ரிஃபார்ம் யூகே அரசியல் கட்சி தான். ஏனென்று சொன்னா நேற்று வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் வந்து அவர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சியை முந்திவிட்டார்கள். பொதுவாக உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக வந்து கொண்டிருக்கும் எல்லா கருத்து கணிப்புகளிலும் லேபர் கட்சி தான் தொடர்ந்து முன்னிலையில நிற்குது. அவர்கள் தான் ஆட்சி அமைப்பார்கள் என்று சொல்லி தொடர்ந்து அவர்கள் தான் முன்னிலையில நிற்கிறார்கள் அனைத்து கருத்து கணிப்புகளிலும். அதுவும் 20 புள்ளிகள் முன்னுக்கு நிற்கிறார்கள். ஏனைய கட்சிகளை விட 20 புள்ளிகள் முன்னுக்கு நிற்கிறார்கள். இரண்டாவது இடத்திலே கடந்த பல வாரங்களாக கன்சர்வேட்டிவ் கட்சி இருந்து கொண்டிருந்தது. ஆனால் நேற்று வந்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியை பின்னுக்கு தள்ளிட்டு நைஷல் ஃபராஜ் அவர்களுடைய ரிஃபார்ம் யூகே கட்சி முன்னுக்கு வந்திருக்கின்றது. இப்பொழுது அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருக்கின்றார்கள். என்னென்னு சொன்னா, கன்சர்வேட்டிவ் கட்சியே தாங்கள் பின்னுக்கு தள்ளிட்டோம் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி பெற்றிருக்கக்கூடிய புள்ளியை விட ஒரு புள்ளி அதிகமாக பெற்றிருக்கிறார்கள். எனவே என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. யூகேல அடுத்த மாதம் 4ஆம் தேதி நடக்க இருக்கிற பொது தேர்தலில் வந்து எப்படியோ லேபர் கட்சி வெற்றி பெறும் என்றதில் யாருக்குமே எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னு சொன்னா எல்லா கருத்து கணிப்புமே அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இரண்டாவது இடத்தை பிடிக்கப் போகின்ற கட்சி எது என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. அதாவது பிரதானமான எதிர்க்கட்சி வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியா அல்லது ரிஃபார்ம் யூகே கட்சியா என்றதான் இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா ரிஃபார்ம் யூகே கட்சி அவ்வளவு பிரபலமாக இருக்கையில, ஆனா அந்த கட்சி மேல நடத்தப்பட்ட 2 தாக்குதல்கள் அந்த கட்சியை வந்து மிகவும் பிரபலமாக்கிட்டது. அந்த தாக்குதல் குறித்த முழுமையான விவரங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் அந்த தாக்குதல்களின் விளைவாக இப்பொழுது அவர்களுடைய புகழ் மேலும் அதிகரித்து அவர்களுக்கான ஆதரவு அதிகரித்து கொண்டே வருகின்றது. எனவே இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, யூகேயினுடைய அடுத்த பிரதானமான எதிர்க்கட்சி எது என்பது பற்றி. அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி. யூகேலேயே மிகவும் மகிழ்ச்சியான நகரம் எது என்பது பற்றி ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது, ஒரு ரிசர்ச் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதனுடைய முடிவுகள் வெளியாகி உள்ளன. அதாவது happy city index, happy city index என்று சொல்லி இந்த இண்டெக்ஸுக்கு பேர் வைக்கப்பட்டு உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நகரங்களையும் ஆய்வு செய்து அதில் வந்து யூகேக்குள்ள வந்து ஒரு நகரம் வந்து மிகச்சிறந்த ஹாப்பியான நகரம் என்று சொல்லி தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த நகரம் லண்டன்ல இருந்து 1.5 மணி நேர பயணத்தில் சென்றடைய முடியும் ஒரு கடற்கரை நகரம். அந்த நகரத்தில் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் கூட அங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அங்கே வசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நகரம் வேறு எதுவுமே இல்லை, அதுதான் பிரிஸ்டல். எஸ், பிரிஸ்டல் நகரம் தான் யூகேலேயே மிகவும் மகிழ்ச்சியான நகரம் என்று சொல்லி தெரிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுக்காக வந்து முக்கியமான 5 விஷயங்கள் அவதானிக்கப்பட்டதாம். ஆஃப்கோர்ஸ் வருமானம், வேலை வாய்ப்பு, மக்களுடைய எக்கனாமிக் லைஃப், அது மிக முக்கியமானது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் பாதுகாப்பு. எந்த அளவுக்கு வந்து நகரம் வந்து பொதுமக்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பாதுகாப்பானதுன்றது மிகவும் கவனிக்கப்பட்டது. இங்கே லண்டனை மாதிரி இந்த கத்தி குத்து, கொலை, கொள்ளை, வழிப்பறி இந்த மாதிரியான மோசமான சம்பவங்கள் எதுவுமே வந்து அண்மை காலமாக பிரிஸ்டல்ல பதிவாகவே இல்லை. நானும் எத்தனையோ செய்திகள் பார்க்குறேன், பிரிஸ்டல் என்ற பேர் அதில் வர்றதே இல்லை. அப்படியான வன்முறைகள் எதுவும் நடக்கிற மாதிரி தெரியவே இல்லை. எனவே பிரிஸ்டல் மிகவும் அமைதியானதும் பாதுகாப்பானதுமான ஒரு நகரமாகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இவை உள்ளிட்ட 5 முக்கியமான விஷயங்களை அவதானித்து தான் இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே யூகேயில் மிகவும் பாதுகாப்பான மகிழ்ச்சியான நகரம் எதென்று சொன்னால் அது பிரிஸ்டல்.
இந்த பிரிஸ்டல் நகரத்தை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் ஒரு தகவல் ஒன்று சொல்லலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முந்தி ஊரில் வந்து பிரிஸ்டல் என்று சொல்லி ஒரு சிகரெட் ஒன்று இருந்தது. அந்த சிகரெட் வந்து இங்கிருந்து வந்ததுதான். இந்த நகரத்தினுடைய பேர் தான் அந்த சிகரெட்டுக்கும் வைக்கப்பட்டது. அது இந்த நகரத்திலிருந்து தான் அங்கே வந்தது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.